மூலையிலும் இவர்கள் இவங்க தான் கட்டப்பட்டிருக்காங்க. ஏன் விட்டாங்கனாக்கா பாபிலோனை காலம் வருவதற்கு முன்பாகவே இந்த நான்கு தூதர்கள் தேவனுடைய வேலை செஞ்சு ஒழிச்சிருவாங்க பாபிலோனை. அதுக்காக தேவன் தான் அந்த நான்கு தூதரை அனுப்பினார். எதற்காக?
மூன்றில் ஒரு பங்கை
அழிக்கும்படிக்கு,
மனுஷரில் மூன்றில் ஒரு.
மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு. ஒரு மணி நேரத்திற்கு, ஒரு நாளுக்கு, ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர் அவிழ்த்தோடப்பட்ட. அப்போ பூமியில் உள்ள மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கு கொல்லணுங்க. அதுக்காகத்தான் இப்போ ஐபிராத் நதியின் நாலு மூலையிலும் இவங்க இருக்க கட்டளை பற்றி ஆயத்தத்தோடு ஐபிராத் நதி நான்கு மூலையிலும் காத்து கொண்டு இருக்காங்க. எதுக்காக? ஐபிராத்னால் பாபிலோன், பாபிலோன் மூலமாக உலகமெங்கும் இன்னைக்கு பாபிலோனியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பாவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கும்படிக்கு இன்றைக்கு ஐபிராத் நதியின் நான்கு மூலையிலும் நான் தூதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் செயல்பட இல்லாமல் ஒருவேளை தேவனுடைய கட்டளை மீறி அல்லது காலம் வருவதற்கு முன்பாகவே அவர்களை தூதர்கள் மகா கோபம் கொண்டு தேவ ஜனங்களுக்கும் தேவனுக்குமாய் எழும்பின மகாவான் அழித்து போட வேண்டும் என்று தேவனுடைய கட்டளை வராமலே அந்த மூன்றில் ஒருங்கும் மனிதர்களை பாபிலோனிகளாய் பாவிலை அழித்து போட்டு விடுவார்கள் என்பதற்காக நான்கு தூதர்களை தேவன் கட்டி வைத்திருக்கிறார். இப்பொழுது ஆறாம் தூதன் எக்காளம் ஊதுகின்ற வேளையிலே அந்த ஒரு வருடம் என்ற 12 மாத காலங்களில் அந்தி கிறிஸ்துவையும், அந்தி கிறிஸ்துவ பாபிலோன் அதிபதி, அந்தி கிறிஸ்துவையும் அவன் முத்திரையும் அவன் சிங்காசனத்தை ஆளுகையும், இப்போ மொத்தத்துக்கு பூமியில முழு ஜனங்கள், அவர்களில் அந்தி கிறிஸ்து அவன் முத்திரை தரித்து கொண்ட ஜனங்கள் நிச்சயம் எல்லாரும் இருக்க முடியாது. ஏண்டா முதல் 3 ஆண்டு காலத்தில் மணவாட்டி இருக்கு, கைவிடப்பட போகிற அவள் சந்தி தான் மற்றொன்று இருக்கிறாங்க. முதல் 3 ஆண்டு காலத்து மணவாட்டி பறந்து போயிட்டா வனாந்தரத்திற்கு. பின் 3 ஆண்டு காலத்து அவள் சந்ததியும் ரெண்டாவது பின் 3 ஆண்டுகள் பிரவேசித்தாங்க.
யூதர்களில் 1,44,000 முத்திரை போடப்பட்டாங்க. அவர் முத்திரை போடப்படாத யூதர்களும் இருக்கிறாங்க. அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க, அதில் முத்திரையை தரித்து கொண்டவங்க இருக்கிறாங்க. அவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டும் ஆனால் முத்திரை தரிக்காமல் ஒரு சிலர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம ஊழியர்களாக இருக்கிறோம், சத்தியத்தை கேட்டு அதனுடைய நடக்கிறவங்களும் இருப்பாங்க. எப்படி தூதர்களிலேயே பல மனப்பாங்குகள், பல சிந்தனைகள், வெவ்வேறு விதமான நினைவு உணர்வுகள், கடமைகள் இருக்கு இல்லையா? அதுபோல நமக்குள்ளும் நாம் எல்லாரும் கரத்திலே வேதாகமத்தை வைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய சிந்தனை, நினைவு உணர்வுலாம் ஒரே சிந்தனையாக இருக்கு. சும்மா நான் கேட்குறேன் உங்களைய, இருக்கா? ஆனால் மீட்கப்பட்டவர் என்றால் அவர் எல்லாரும் ஒரே இருதயமாய். நீ அப்போஸ்தலர் நடவடிக்கை 4ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்களேன். அவர் எல்லாரும் ஒரே மனமுள்ளவராக இருந்தார்கள். வாசிங்களை எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 32, 31, 32 வாசிப்போம்.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர் கூடியிருக்கிற இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தாரோ ஒரே இருதயம் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது.
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். இப்படி பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டியில் உள்ள ஊழியர்கள் அனைவரும், மணவாட்டி சபையில் உள்ள விசுவாசிகள் அனைவரும் ஒரே இருதயமும் ஒரே மனமுடையவர்களாக இருந்தால் இந்த வேளையிலே மறுரூபத்திற்கெல்லாம் தகுதி அடைஞ்சிருப்போம். இப்போ இருக்கிற நமக்குள் என்னையும் சேர்த்துதான் ஒரே இருதயம் இருக்கா ஐயா? ஒரே மனம் இருக்கா ஐயா? ஒரே ஜபம் இருக்கா? ஒரே கருத்தை கொண்ட விண்ணப்பம் இருக்கின்றதா? சரி, ஆவிக்குரிய மண்டலத்தை எடுத்துக்கொள்வோம். கிறிஸ்தவர் என்று சொல்லிக்கொண்டு இதே ஒரே வேதம், இதை வைத்து உபதேசங்கள், ஆவிக்குரிய ஆன்மீக நெறிகள் நிலைகளை அடைந்து மகிமை அணிந்து கொள்ளவும் என்று அறிவித்து கொண்ட அர்ப்பணித்து கொண்டவர்களுடைய உள்ளங்கள் ஒரே உள்ளமா, ஒரே இருதயமா, ஒரே மனமா? இல்லையே. இதை உண்டாக்கினவன் யார்?
ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பாக அவருடைய நோக்கமெல்லாம் என் மணவாளன் என் பிதா, சரி மத்தியானம் ஆயிடுச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, அவர் பகலில் குளிர்ச்சியான வேளையில் வருவார். சாயங்காலம் பகலில் குளிர்ச்சியான வேலைன்னா எதுங்க? மாலை மயங்கும் நேரம், இரவு போகும் பகல் வரும், அல்லது தி பிரீசிங் அவர். அந்த நேரம் முன்னாடி இன்னுமே நேசர் வரலையே. ஆதாம் 2 பேரும் தேவாதேவனை எதிர்பார்த்து கொண்டிருப்பான். வந்த உடனே 3 பேர் சேர்ந்து ஏதேனத்தோட சுற்றி ஏதேனோட இருக்க அத்தி பழத்தை சாப்பிடுவாங்க. ஏசப்பா இவங்க ரெண்டு பிடிங்கி கொடுத்து நீங்கள் சாப்பிடு, இவனை அத்தி பிடித்து அப்பா ஏசப்பா நீங்கள் சாப்பிடுங்க. தகப்பன் பிள்ளை தானே, ஒரே சாயல், ஒரே ரூபம், ஒரே மகிமை, ஒரே ஜீவன் தானே. பிதா இவர்களுக்கு அத்தி பழத்தை பிடுங்கி கொடுக்க, இவர் பிதாவுக்கு. இப்போ 3 பேருடைய இருதயமும் 3 பேர் மனமும் சிந்தையும் நினைவும் எதிர்பார்க்கிற பிதா தன்னால் சிருஷ்டிக்கப்பட ஆதாம் ஏவாளையே பார்த்து கொண்டு இருக்கிறான். என் பிள்ளைய ஐயோ என் பிள்ளை விட்டுட்டோம். ஏன்னா முதல் நாள் மாலை நேரத்தை வந்து புலாவிட்டு போயிடாரு. போனவர் அவர் சிந்தையில் எங்கே தான் இருக்குங்க. ஏன்னா அங்கே போன உடனே அப்பா துக்கம் தான். ஏன் ஒருத்தர் ஒரு ரூபாய் துக்கத்தை உண்டாக்கிட்டான் இல்லையா? ஒரு குரூப்பை தூதரை இழுத்து அவன் கெட்டு போனான் இல்லையா? அந்த மகா மகா துக்கம் நீங்குவதற்கான உலகத்தில் ஏதேன் தோட்டத்தில் அங்கவையாவது ஒரு சந்தோஷம் சம மகிழ்ச்சி கிடைக்கிறதற்காக மகிழ்ச்சி என்ற சுவாபம் வெளிப்படும்படி மனிதன் என்ற நாமத்தில் உண்டாக்கப்பட்டான் மனுஷன். அங்கவையாவது இந்த மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கிறபடினால அவனோடு வாழ்வான். அப்போ இங்கேயும் கெட்டு போச்சா? சாத்தா இங்கேயும் நுழைஞ்சு ஐபிராத்தா மாத்திட்டான், பாபிலோனா மாத்திட்டான். ஆனால் பாவம் செய்த பின்பு ஏசப்பாவை குறித்து சிந்தனையே வரலங்க. வருவது குறித்து பயந்தான் இவனுக்கு உண்டாகுது. ஏசப்பா எப்பொழுதும் அவர் தெரியும் மகாராஜா என்ன, சரி போய் தான் பார்ப்போமே. வந்துட்டாரு, ஒரு ஆட்களையும் காணா. இப்போ 2 இருதயம், 2 மனம், 2 நினைவு, 2 சிந்தனைகள், பிரிவினை உண்டாச்சா? இப்ப தான் எங்கே இருக்கிறாய்? அதுக்கு முன்னாடி கேட்டாரா ஏசப்பா? ஆதாமேவாள் மகிமை சாயல் இருக்கும்போது கேட்டாரா? நோ. பிரிவினை உண்டான எங்கே இருக்கிறாய்? ஆண்டவரே நான் நிர்வாணி. முதல் வார்த்தை என்னங்க?
நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்?
இல்லை, இவன் நிர்வாணி எங்கே இருக்கிறேன் கேட்கிறாய். என்ன சொல்லணும்? ஆண்டவர் மரத்துக்கள் இருக்குன்னு சொல்லணும். இல்லை, உங்களுக்கு நான் அத்திப்பழத்தை பிடிங்கி வச்சுக்கிட்டு இருக்காப்பான்னு சொல்லணும். என்ன சொல்ற? நிர்வாணியாய் நான் பரிசுத்தத்தை இழந்து போனேன், உம்மை பார்ப்பது தகுதியற்றவனாய் இருக்கிறேன், நான் அவமான சின்னமாய் மாறிப்போனேன். அப்படி நீ இருப்பதை யார் ஒன்று சொன்னது? இருமணம் வந்துருச்சா? இன்னைக்கு மணவாளன் இன்னும் வராத காரணம் என்னங்க? இன்னைக்கு உலகம் முழுவதும் மனுக்குலம் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிநேகத்தினாலே ரட்சிக்கப்படாமல் இருப்பது காரணம் என்னங்க? ஒரே இருதயம், ஒரே மனம், ஒரே சிந்தை. ஆனால் ஆவியான ஒருவரே, தேவன் ஒருவரே, ஞானசான ஒன்றே, குமாரன் ஒருவரே, ரட்சிப்பு ஒன்றே, ஒரே ஆவியானவரே, இப்படி ஒரே நம்பிக்கை, ஒரே விசுவாசமே, ஒரே ஞானஸ்நானமே என்றாலும் ஒரே ஞானஸ்நானம் பெற்று கொண்ட உங்களை எத்தனை பிரிவுகள்? ஒருத்தர் பார்த்தா ஒரு பிச்சுட்டு போறது. ஆவிக்குரிய மண்டலம் அருவருப்பான சொல் போய் கொண்டிருக்கிற திருவசுவானுங்களே. ஆகையினாலே இவனை இந்த ஐபிராத்தை அல்லது ஐபிராத்தின் தலைவனாகிய வலுசர்ப்பத்தை அல்லது பாபிலோனை அல்லது பாபிலோன் தலைவனாகிய மகாவேசியை அல்லது உலகம் முழுவதின் பாவங்களின் மொத்த உருவமான ஒரே உருவமான மகாபாபிலோனை அழிக்கும்படி தேவன் தூதர்களை நியமித்து விட்டார். அதற்குரிய இடத்தை கொடுத்து அவர்களை ரவுண்ட் பண்ணிட்டார். நான்கு பக்கத்தில் எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாதுங்க. யாருங்க? ஐபிராத், மகாபாபிலோன், பூமி சில அருவருப்புகளாம் தாய் நினைச்சிட்டு இருக்கிறான். ஜனங்களை அழிச்சிட்டோம் நினைச்சு நடக்காதுங்க. உன்னை எங்க அப்பா ஏற்கனவே ரவுண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு. எங்கிட்டும் எங்கிட்டு நீ தப்ப முடியாது சாத்தான் பயலே. உன்னை உன் சந்ததியை அழித்து ஒழிப்பதற்காக மணவாளன் கட்டளை பிறப்பிச்சிட்டாரே. ஓ சாப்டரே குளோஸ் ஆகும். 12 மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் அந்த வருஷம் முழுவதும் அந்த நான்கு தூதர்கள் உன்னை அடிச்சு நொறுக்கி கொலை செய்வார்கள். உன்னால் நினைச்ச முடியாது. உன் ஆளு மேலேயோ உன் சிங்காசனத்து மேலேயோ எங்க அப்பா அக்கினி ஊற்றிட்டாருங்க. ஐந்தாவது எக்கால ஊதும் அக்கினி ஊட்டியாச்சு. பாரா உன் ஆளுவும் ஆட்சி எல்லாவற்றையும் கொலை செய்ய நேசர் வந்து கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஆனபடியினாலே இந்த தூதர்கள் இப்பொழுது கட்டவிழ்த்து விடப்படும்படியாய் யார் எக்காலம் ஊதினானோ அந்த தூதன் கட்டளையிடப்பட்டது. எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி ஐபிராத்தின் பெரிய நதி அண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற 4 தூதர்கள் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். ஆறாவது எக்காலம் ஊதுகின்ற தூதனே இந்த 4 தூதர்களை பாபிலோனை ஐபிராத்தை மூன்றில் ஒரு பங்கு கொலை செய்யும்படியான உத்தரவை பிதாவுடைய பிரதிநிதியாய் இப்பொழுது ஆறாம் எக்காலம் ஊதுகிற தூதன் இந்த 4 தூதரிடம் அனுப்பப்படுகின்றார். அந்த 4 தூதர்கள் இப்பொழுது கட்டவிழ்த்துவிடப்படுகிறார்கள். 15ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள்.
அவர்கள் அவர் தயவுதாட்சணை இல்லைங்க. அப்போ அவிழ்த்து விடப்பட்ட உடனே 12 மாதமளவும் இரவும் பகலும் பாபிலோனியர்களை, பாவிகளை, அந்தி கிறிஸ்துவின் ஆட்களை கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால், அதற்கு முன்பாக அல்லது இந்த கட்டளை அவர்களுக்கு பிறப்பிக்கப்படுவதற்கு முன்பாக அல்லது இவர்களுக்கு கமாண்ட்ஸ் வருவதற்கு முன்பாக இவர் எவ்வளவு கோபாவேசத்தோடு காத்திருக்கணும். கட்டளை வந்த உடனே அத்தனை ஆண்டு காலங்கள், அத்தனை மில்லியன் பில்லியன் ஆண்டு காலங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த 4 தூரம் அவிழ்த்து விட்ட உடனே சீறி பாய்ந்திருப்பாங்க இல்லையா? யார் மேலங்க? பாபிலோன் அந்தி கிறிஸ்து மேல. இந்த கடைசி நாட்களில் உங்கள் மகிமையின் மணவாளனுடைய கட்டளை சிறுமையற்கொண்டு இந்த வலு சர்ப்பம் பிசாசை நீங்கள் எதிர்த்து அவனை சங்கிலிலா கட்டி பாதாளத்தில் தள்ளி அடைக்கவும், நடுவானத்தில் இருக்கிற வான மண்டலம் பொல்லாத ஆவியின் சேனைகளை நோக்கி அவனுடைய இடத்துல சென்று அவனோடு யுத்தம் செய்து வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் சார் தூதர்களும் வலுசர்ப்பத்தின் தூதர்களும் யுத்தம் பண்ணி அவனை பூமியிலே விழத்தள்ளும்படியான ஆவிக்குரிய பூர்ண ரூபவதிகளாக நீங்கள் மறுமடைய இப்பொழுது வளர்ந்து வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களே. இப்பொழுதே உங்களுக்குள் எந்த உணர்வு உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் மறு அடைந்த உடனே முதல் வேளை நடுவானத்துக்கு போகணுங்க, அல்லது இரண்டாம் வானத்துக்கு போக வேண்டும். அவனை யுத்தம் செய்ய வேண்டும்.
சுருக்கமாக சொன்னா நாம தான் வம்பிழுக்கிறோம் இல்லைங்களா? கிராமத்து பாணி சொன்னா நாம தான் அவன் வம்பிழுக்கிற வாடா வயலேன்னு. ஏன் இவனாலையும் மகாராஜா நாமத்தை தூசிச்சு இல்லையா? எங்க நேசத்தினால் நேசத்தோடு மனுஷனை அழிச்சிக்கிட்டு இருந்தீங்களடா. அனுதினமும் எவ்வளவு கோடான கோடி ஜனங்களை ரத்தத்தை குடிச்சு அழிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? எங்களை முன்னோடி பரிசுத்தவான்கள் மிஷனரிமார்களை கொலை செய்தே. இப்போ வாடா நீ வா, நீ பேய் பயலா ஓடி ஒளிஞ்சுட்டு நடுவானத்திலிருந்து சபை நடக்கும்போது அங்கிருந்து நீ சாட்டை பண்ணிட்டு இருக்க. நாங்கள் இப்போ எங்கள் மகிமையின் மறுரூபத்தை அடைந்திருக்கிறோம். எங்கள் அப்பாவுடைய சாயல் ஏதேன் தோட்டத்திலே எலாதி பிதா பாவம் செய்வதற்கு முன்பாக ஆதாம் அடைந்திருந்த தேவசாயல் தேவருவம் தேவ மகிமையில் தேவன் ஜீவன் இருந்த அவனை லேசான ஏமாத்திட்ட. எங்கள் இரண்டாம் ஆதாமின் முன்னால் உண்டாக்கப்பட்ட மரணத்தை இரண்டாம் ஆதாமாய் இயேசு கிறிஸ்துவின் நாள் அந்த மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டாயிற்று. உன்னால் உண்டாக்கப்பட்ட மரணம் அவர் அடைந்த மரணத்தினாலே உன் மரணத்தை அழித்து ஜெயித்து உயிர் தெழுந்த ராஜாவின் நாமத்தினாலே இரத்தத்தாலே இப்பொழுது இழந்து போன ஏலாதிப்பது ஆதாம் இழந்து போன தேவமையும் தேவசால் தேவருவம்.